கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஜூஜவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியை திருமதி ஸ்வர்ணா நல்ல ஆசிரியராக தமிழ்நாடு அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆசிரியர் தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரிலான நல்லாசிரியர் விருது அமைச்சர்கள் கரங்களால் ஆசிரியைக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஓசூர் திரும்பி ஆசிரியை திருமதி ஸ்வர்ணாவிற்கு பள்ளியின் சார்பில் உற்சாக வரவேற்பும் பாராட்டுகளும் அளிக்கப்பட்டது. முன்பதாக பள்ளிக்கு வந்து ஆசிரியைக்கு தலைமை ஆசிரியை ஆசிரியர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து உற்சாகமாக கரவொலி எழுப்பி வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி நகரமைப்பு குழு தலைவர் அசோக் ரெட்டி, சிறுமாநகராட்சி கல்வி குழு தலைவர் ஸ்ரீதர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆசிரியை ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.